அதனால நான் நான் வந்து பயிற்சி எடுத்த மாதிரியே தருப்பேன் நான் ஏசியில படுக்கிறவங்க முடியாது ஏசியிலேயே வந்து நான் வந்து நான் வந்து போறவங்க முடியாது ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் என்னையும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஜெயில முடக்குவான் என் சமயத்துக்கா நான் போராடும் பொழுது அப்ப நான் தாங்கணும் அதை அதுக்கு தயாரா தான் நான் வந்திருக்கேன் எசகி ராஜா மட்டும் இந்த கட்சியில எசகி ராஜா கிடையாது இங்க உள்ள எத்தனை போராளிகளை உருவாக்க பத்திலாம் என்னைய முடக்கிறலாம் என்னைய ஜெயில வச்சிருக்கலாம் ஒரு பிசுறு கூட இந்த பணி குறையாது அதுக்கு தான் இவ்வளவு பெரிய போராளிகள் ஒரு கூட்டத்தை உருவாக்கி இருக்கேன் எடுத்தா மட்டும்தான் இத்தனை போராளிகள் தெரியுவாங்க ஏன்னா நான் உருவானது குறஞ்சது என் தலை சாயதுக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு எசக்கி ராஜாவை உருவாக்கி விட்டுணும்டா அப்படின்னு நான் நினைப்பேன் ஏன்னா மனுஷனுக்கு சாவு என்னைக்கு வரும் புரியுது உங்களுக்கு இன்னைக்கு நான் டக்குனு அப்படியே போற இடத்துல ஆடு ரகையர் தான் இதெல்லாம் யோசிப்பேன் நான் ஒரு காலமும் நான் உசுருக்கு பயந்தே கிடையாது கொஞ்ச நாள் கொஞ்ச நூறம் கொஞ்சம் விட்டு நான் போயிட்டோம்னா என் சமூகத்தை கட்டமைச்சிடலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் தான் இன்ன வரைக்கும் என்னை ஓட வச்சுக்கிட்டு தூங்கவே இல்லை நான் புரியுதுல என் கூட இருக்கவங்களுக்கு தெரியும் தம்பிமார்கள் தெரியும் தூங்கவே இல்லை தூக்கம் இல்லை என் சமூகத்துக்கான விடுதலையும் என் சமூகத்துக்கான பாதுகாப்பு

للمرجل هو ردد